அத்தம் கேமச்சந்திரன் இங்கே சபைக்கு வர்றவங்க தறி ஓட்டுவாரோ, தறி ஓட்டிக்கிட்டு இருந்தார். இப்போ வந்து வேறு வேலை பார்க்காரு. அவங்க ஏதோ முதுகு தண்டில் ஏதோ வலி இருக்கும், என்ன சரியாக வந்து இயல்பாக பணி செய்ய முடியலை, அதுக்கு அகத்திய பெருமான்ட்ட ஆசி கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வராத நிலையில் ஆசி கேட்காங்க அவங்ககிட்ட அங்கேருந்து. ஓம் அகத்தீசாய நமக. அது எதுவும் பிரச்சனை இருக்கா என்னன்னு தெரியாது. குடியாத்தம். அது தெரியும் தெரியும் தெரியும். ஆமாம் ஆமாம் ஆமாம். அன்றைக்கி ஏன்டையும் பேசினேன் அப்படி.
பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் திரு கிளை சபையாய் விளங்கும் அத்தலமதிலிருந்து சபை நாடி சபையோர்களை நாடி வந்தமர்ந்து கலந்து இறைமகா சூட்சம சற்சங்க நிகழ்வுகளிலும் இயல்பு சற்சங்கத்திலும் கலந்து கொண்டு சபையினுடைய தொடர்பாளனாக சீடனாக வலம் வரும் அச்சீடனுக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகளை வைகுண்ட ஏகாதசி திதி திருவிழா ஆசிகளை சிவமகா வாலை சித்த நிலையிலிருந்து அகத்தியன் யாம் தாரை வார்க்கின்றோம்.
இருங்க கேட்பாங்க. உட்காந்துருங்க, திருப்பி சொல்லட்டும்.
அற்புத நிலைகாட்டும் சபைதனில் ஒன்றாக கால அவகாச நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது கலந்திருந்து சற்சங்க நிகழ்வுகளோடும் இறைமகா தான தர்ம கைங்கரியங்களோடும் ஒன்றாக கலந்து தன்னை நாடி வரும் மானிடர்களுக்கு தன் கரத்தால் தான தர்மங்கள் செய்து இயல்பு நிலையாய் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு அவன் இயல்பு நிலைக்கு ஏற்றவாறு தான தர்மங்கள் செய்து அற்புதமாக ஆற்றல் கொண்டு பகிரப்பட்ட திருவேல் சம்ஹார வேலாய் தன் இல்லமதில் இருக்கும் அவ்வேலினையும் தினமும் வணங்கி பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஆற்றல் கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்பாக அவ்வேலினை வணங்கி சபை நாடி சபை திசை நாடி நின்று மூவேலு முறை அகத்திய நாமத்தினை உச்சரித்து அவன் குலதெய்வ நாமத்தினையும் மூவேலு முறை உச்சரித்து அவன் தலமதில் இருக்கும் ஆனைமுகன் நாமம் என் நாமம் கொண்டு ஆனைமுகன் ஆலயம் உள்ளதோ அவ்வாலயத்தில் இருக்கும் ஆனைமுகன் நாமத்தையும் மூவேலு முறை உச்சரித்து அற்புதமாக சூரிய உதயத்திற்கு முன்பாக உச்சரித்து வணங்கி நின்று திருநீற்று சாம்பல் தனை ஒரு சிறு குவளையில் நல் தீர்த்த நிலை பிடித்து அதனோடு இணைத்து பருகுகின்ற பொழுது எக்குறையும் பெருங்குறையில்லா அக்குறையும் மாறும் காலங்கள் படிப்படியாக வரும் என்று அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். அச்சீடனுக்கு காலங்கள் பல்வேறு காலங்கள் கடந்திருந்த பொழுதும் ஒரு நிலை அவன் இருக்கும் இல்ல நிலையிலிருந்து அருகாமையில் இருக்கும் தன்வந்திரியினுடைய ஆற்றல் கொண்ட ஆலயம், அவன் இருக்கும் இல்லமதிலிருந்து தன்வந்திரியின் ஆற்றல் கொண்ட ஆலயம் எவ்விடத்தில் அமைந்திருக்கின்றதோ அவ்விடம் சென்று அவனுடைய நட்சத்திர நாளன்று வணங்கி வர ஆற்றல் கொண்டு நல்நிலை திகழும் என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. கேட்டையல்லா?